அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எயித்து ரிலேட்டடாக நம்ம தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா அந்த அகழ்வாராய்ச்சி நடைபெறும்ல, ஸோ அந்த இடங்களை பற்றி ரிலேட்டாக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓகேங்களா? கீழே Telegram Chennal லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப்பும் நான் அதில் வந்து ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? தமிழகத்தில் உள்ள பெருங்கற்கால இரும்பு கற்கால தொல்லியல் ஆய்விடங்கள் பாருங்கள். ஆதிச்சநல்லூர் அப்படின்னா தூத்துக்குடியில் இருக்குது. ஓகேங்களா? ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குது? தூத்துக்குடியில் இருக்குது. கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம். பொருத்தல் அப்படின்றது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. பையம்பள்ளி வந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. கொடுமணல் அப்படின்றது ஈரோடு மாவட்டத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பொறுத்துக மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் என்னென்ன இருக்குன்னா கருத்திட்டைகள், டால்மன்ஸ், நினைவு கற்கள், மென்ஹீர், முதுமக்கள் தாளிகள் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகாலித்திக் ஏஜ் என்னன்னு சொல்கிறாங்க, மெகாலித்திக் ஏஜ் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மெகாலித்திக் அப்படின்றது என்ன சொல்? மெகாலித்திக் அப்படின்றது என்ன சொல் அப்படின்னா கிரேக்க சொல். மெகா அப்படின்னா பெரிய, லித்திக் அப்படின்னா கல் என்பது பொருள். ஸோ இது வந்து என்ன சொல்? லத்தீன் மொழி சொல் கிடையாது, கிரேக்க சொல். ஏன்னா மெகாலித்திக் என்பது என்ன மொழி சொல் அப்படின்னு சொல்லி கேட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்னன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா லத்தீன் சொல் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ லத்தீனுக்கும் கிரேக்கத்துக்கும் அது அது மட்டும் நமக்கு எப்பயுமே என்ன ஆகும் அப்படின்னா கன்ஃபியூஷனாகவே இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகள் கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஓகேங்களா? பெரிய பெரிய பலகைக்கல்லை போட்டு மூடிடுவாங்க மனிதர்களை. ஸோ அதனால தான் சொல்கிறாங்க இறந்தவர்களை. ஸோ அதுதான் க பெருங்கற்கால மனிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குது? இப்போ தான் பார்த்தோம், தூத்துக்குடி மாவட்டத்தில். இங்கே என்னென்ன கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதுமக்கள் தாலி கிடச்சிருக்கு. மண்பாண்டங்களில் வந்து கருப்பு சிவப்பு உருவங்களாக இருக்குது. எனக்கு இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா எது நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துலேயும் கருப்பு சிவப்பு வடிவங்களை தான் கிடச்சிருக்கும். இரும்பாலான குத்துவாள், கத்தி, ஈட்டிகள், அம்பு, சில கல்மணிகள், தங்க ஆபரணங்கள் கிடைச்சிருக்கு. வீட்டு விலங்குகள், காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்தான வெண்கலத்திலான உருவங்கள் இதெல்லாமே எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா ஆதிச்சநல்லூர் அப்படின்னு அழைக்கப்படுற தூத்துக்குடியில் வந்து கிடைச்சிருக்கு. மண்பாண்டங்கள் செய்தல், கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி பொருட்கள் செய்த போன்ற திறன்களை வந்து சங்க பழைய அந்த க க மனிதர்கள் வந்து பெற்றிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆதிச்சநல்லூரில் கிடைத்த பொருட்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதுமக்கள் தாலி. ஒரு பெரிய பானையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வயசானவங்களை உள்ளே போட்டு அடைச்சிருவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுக்கு இறப்பே இல்லை. ஓகேங்களா? இறப்பே இல்லாமல் ஒரு கட்டத்தில் வந்து சா அவங்க சாப்பிடவும் முடியாது, எந்த செயலும் இருக்காது, நினைவும் இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் வேறு என்ன பண்ண முடியும்? அதனால் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பெரிய பானைக்குள்ளே போட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களெல்லாம் உள்ளே வச்சு இது பண்ணிவிடுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு எடுத்துக்கொள்ளாததுனால என்ன ஆகாது அப்படின்னா இப்போ வந்து ஒரு சில சித்தர்கள்லாம் இருக்காங்களா, உணவு எடுத்துக்கொள்ளாமல் வந்து யூரின் போகிறதோ மோஷன் போகிறதோ இல்லாமல் இருக்காங்களா. ஸோ அந்த மாதிரி நிலையை அடைஞ்சதுக்கப்புறம் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ தமிழர்கள் அந்த மாதிரியான உணவுகளையும் அப்போ வந்து அந்த உணவு முறைகள் தமிழர்களுடைய முது முதுமை வயதை அந்த மாதிரி மாற்றி இருக்குது. ஸோ மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி. ஸோ அடுத்து கீழடி சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை திருபுவனம் தாலுகாவில் கீழடி கிராமத்தில் சங்ககாலத்தை சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், நன் நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. ஸோ இங்கே வந்து தமிழ்நாட்டில் செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா கீழடியில் தான் இருக்குது. நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு, தமிழ் பிராமி பொறிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்கள் எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா கீழடி. கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல படிவம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்க வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை எங்கே மட்டும் கிடைச்சிருக்கும் அப்படின்னா கீழடியில் மட்டும் தான் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு செங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடங்கள், நன்கு அமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு, தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள், அதுக்கப்புறம் தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை. ஸோ இந்த நாலு பாயிண்ட் வந்து கீழடியில் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து தோண்டி பகடை இதெல்லாம் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை இரு மாதிரிகள் இரு மாதிரிகளை கதிரியக்க கார்பன் கணிப்பு முறையில் கணிக்க அமெரிக்காவில் உள்ள புளோரிடா அப்படின்ற இடத்தில் உள்ள பீட்டா அனலாட்டிக் என்ற நிறுவனத்துக்கு அனுப்பியது. அச்சோதனையில் கிமு இருநூறை சேர்ந்தது என்பது தெரிய வந்துள்ளது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனது கீழடி வந்து கிமு இரநூறை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கு ரோம் நாட்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் வந்து கிடைத்துள்ளது. இவை இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வணிக தொடர்பிற்கு மேலும் சில சான்றுகளாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ ரோம் நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள தொடர்பை, வணிக தொடர்பை குறிப்பிடும் இடம் எது அப்படின்னா கீழடி. ஆனால் அரிக்காமேடும் பார்த்திங்கன்னா ரோம் நாட்டுடைய பனை ஓடுகள் இதெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைம் வந்து அரிக்காமேடு அப்படின்றதான் ஆன்சராக இருந்துச்சு. தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்று ஏற்றுமதி செய்யப்பட்டது. என்ன ஏற்றுமதி? எஃகு குறித்தும் அலெக்சாண்டிரிய துறைமுகத்தில் இவற்றின் மீது வதி வரி விதிக்கப்பட்டது குறித்தும் எதை குறிப்பிடுது அப்படின்னா பெரிபிளஸ் அப்படின்ற நூல் வந்து குறிப்பிடுது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பொருத்தல் பொருத்தல் அப்படின்றது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே என்னென்ன பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா புதைக்குழி பொருட்கள், கண்ணாடி மணிகள், இரும்பு ஆணிகள். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பொருந்தள்ளி எனது தமிழ் பிராமி பொறிக்கப்பட்ட கல்வெட்டு மண்பாண்டங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள் வந்து எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா பொருந்தல்ல கிடைச்சிருக்கு, திண்டுக்கல் மாவட்டம். கற்கால படிகக்கற்கள், சிவப்பு நிற மணிகள், சங்கு, கண்ணாடி வளையல்கள் இது எல்லாமே எங்கே கிடைச்சிருக்குன்னா பொருந்தல்ல கிடைச்சிருக்கு. இரும்பிலான கதிரறுக்கும் அருவாள், ஈட்டி, கொழுமுனை ஆகியவை தமிழக மக்கள் நெல் விளைவதற்கான சான்றாக உள்ளது. இங்கு கிடைத்துள்ள அரிசி நிரப்பிய பானை மக்களின் மு மக்களின் சாரி மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்ததை மெய்ப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பையம்பள்ளி. பையம்பள்ளி எங்கே இருக்குது? வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. இங்கு மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் அகழாய்வில் கிடைத்துள்ள பொருட்கள் இரும்பினால் செய்யப்பட்ட தோ தோல் பொருட்களோடு பெருங்கால பெருங்கற்காலத்து கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கான். பையம்பள்ளியில் வந்து இரும்பு உருவாக்குவதற்கான சான்றுகள் கிடைத்திருக்கு. ஸோ எங்கே வந்து பழ துர்க்கா பழங்கால இடங்களில் எங்கே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இரும்பு உருவாக்கப்பட்டதுக்கான சான்று கிடைத்திருக்கு அப்படின்னா, நம்ம இரும்பு தொழிற்சாலை இருந்ததுக்கான சான்று கிடைச்சது அப்படின்னாலும் எது? பையம்புள்ளி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரேடியோ கார்பன் முறையில் பண்பாட்டின் காலம் கிமு ஆயிரம் அப்படின்னு சொல்லி கணிக்கிடப்படுது. அடுத்தது கொடுமணல், ஈரோடு. பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள கொடுமணல், பதிற்றுப்பத்தில். ஸோ கொடுமணல் என்பது எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பதிற்றுப்பத்து. கொடுமணல் எனும் ஊர் வந்து இதுதான் அடையாளப்படுத்தப்படுகிறது. இங்கே தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட முந்நூறுக்கும் அதிகமான மண்பாண்டங்கள் கிடைத்திருக்கு. ஸோ தமிழ் பிராமி கல்வெட்டுகள் எங்கே, தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட மண்பாண்டங்கள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா கீழடியில் கிடைச்சிருக்கு, பொருந்தலில் கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் ஈரோடு கொடுமணல். ஆனால் தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட முந்நூற்றுக்கும் அதிகமான மண்பாண்டங்கள் எங்கே கிடைச்சிருக்கு அப்படின்னா கொடுமணலில் தான் கிடைச்சிருக்கு. அடுத்து வந்து நூல் சுற்றி வைக்கும் பயன்படும் சுழல் அச்சுக்கள், சுருள்கள், துணிகள், சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன்கள், சிவப்பு மணி கற்கள் எல்லாமே வந்து கொடுமணல்லையும் கிடைச்சிருக்கு ஈரோடு மாவட்டம். ஸோ இதெல்லாம் கொடுமணலில் கிடைக்கப்பட்ட பொருட்கள். அடுத்து வந்து பார்த்தோன்னா புதைகுழி மேட்டிற்கு அருகே காணப்படும் நினைவுக்கல் அப்படின்றதான் மென்ஹீர், பெருங்கற்காலத்தை சேர்ந்த. ஸோ மென்கு பெருங்கற்காலத்தை சேர்ந்த கல் எது அப்படின்னா மென்ஹீர். மென்ஹீர் எந்த கற்காலத்தை சேர்ந்தது அப்படின்னா பெருங்கற்காலத்தை சேர்ந்தது. தமிழ்நாட்டில் பெருங்கற்கால நினைவுச் சின்னங்கள் பாருங்கள். முதுமக்கள் தாளிகள். புதிய கற்காலத்தில் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் பெருங்கற்கால புதைப்பு முறையை பின்பற்றினர். ஸோ புதிய கற்காலத்துடைய கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள். இம்முறையின்படி இறந்தவர்களின் உடல் பெரிய மண்பாண்டங்களில் வைக்கப்படும். ஏனைய சில பொருட்களும் அதனுடன் வைக்கப்படும். இந்த பெருங்கற்கால நினைவுச் சின்னங்கள் இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகமாக கூடி வாழ தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் சமூக தமிழ் நாகரிகத்திற்கான காட்சி. ஸோ இதில் எது முக்கியம் அப்படின்னா பெருங்கற்கால, அதாவது இரும்பை குறித்த அறிவை பெற்றிருந்த சமூகம் கூடி வாழ தெரிந்த மிகவும் முன்னேறிய தமிழ் நாகரிகத்துக்கு சான்றாக விளங்கிய காலம் எது அப்படின்னா பெருங்கற்கால மனிதர்கள். கற்திட்டைகள் பாருங்கள், பாண்டவன் திட்டு தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. ஸோ இதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர், காஞ்சிபுரம் நியர்பை உத்திரமேரூர்லேயும் இந்த மாதிரி ஒரு கற்திட்டு வந்து காணப்படுது. ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறம் இரண்டு ப பற்கலை கற்பலகைகள் வந்து செங்குத்தாக நடப்பட்டு அவற்றின் மீது மற்றொரு கற்பலகை வந்து படுக்கிற வசத்தில் வச்சிருப்பாங்க. இக்கற்திட்டைகள் வீரராகவாபுரம் காஞ்சிபுரம், அதே சமயம் பார்த்திங்கன்னா உத்திரமேரூர்லேயும் இந்த கற்திட்டை இருக்குது. ஓகேங்களா. குமாலம் மருதப்பட்டி திண்டுக்கல், அதுக்கப்புறம் நரசிங்கப்பட்டி மதுரை மாவட்டம் அப்படின்ற இடத்துல இருக்குது. அடுத்து நடுக்கற்கள் புளியமான் கோம்பை கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. புளியமான் கோம்பை அப்படின்றது கிமு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தது. இந்த நடுக்கற்கள் வந்து நடுவதற்கான வழிமுறைகளை சொன்ன நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் நடு நடுக்கல் ஆகும். தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்தோ அல்லது எதிரிகளிடமிருந்தோ காப்பாற்றும் முயற்சி தனது கிராமத்தை கொடிய விலங்குகளிடமிருந்து அல்லது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் முயற்சியில் மதிப்புமிக்க வாய்ந்த மதிப்பு வாய்ந்த மரணத்தை தழுவிய வீரர்களுக்கு நடப்படுவது தான் நினைவு கற்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகே உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வேளாளன் கோட்டை, அதே திண்டுக்கல் மாவட்டத்தில் புளியமான் கோம்பை ஆகிய இடங்கள்லாம் நற்க நடுக்கற்கள் வந்து காணப்படுது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நண்பர்களே. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து யூனிட் ரிலேட்டடாக இதில் வந்து நிறையா டைம் வந்து பொறுத்தக மாதிரியோ இல்லை சிங்கிளாவோ கொஷின்ஸ் வந்து கண்டினியூவாக கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே, பாய்.